லா தத்ஹுலுல் ஜன்னா, இவர்கள் சொர்க்கத்திலேயே நுழைய மாட்டாங்க. ஏன்? சொர்க்கத்துடைய வாடையை கூட நுகர மாட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்றாங்க. தன் கணவனிடத்தில் மட்டுமே காட்டக்கூடிய அலங்காரத்தை இன்னைக்கு பால்காரனிடத்திலும் அண்டை வீட்டுக்காரனிடத்திலும் திருமண வீட்டு சபைகளிலே அத்துணை அந்நிய ஆண்களிடத்திலும் நாம் வெளிப்படுத்துகிறோமே. பால்காரன் நமக்கு மகரமான ஆனா, அண்டை வீட்டுக்காரன் நமக்கு மகரமான ஆனா, திருமண வீட்டு சபைகளிலே அத்துணை ஆண்களும் நமக்கு மகரமான ஆனா? சிந்திச்சு பாருங்க, இது ஷைத்தானுடைய செயல் இல்லையா? நாம் யாருக்காக நம்முடைய அலங்காரங்களை வெளிப்படுத்துகிறோம்? ஒன்றே ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் சகோதரிகளே. தெரியாம நம்ம ஏதோ ஒரு பாவத்தை செய்துவிட்டால் கூட அந்த பாவத்தை வல்ல ரஹ்மான் மன்னித்து விடுவான். ஆனால் நம்ம தெரிஞ்சே ஒரு பாவத்தை செஞ்சோம்னா அந்த பாவத்தை அல்லாஹ் தன் நாடியோரைத்தான் மன்னிப்பான், தன் நாடியோரை வழிகேட்டிலேயே விட்டு விடுவான். இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் இன்ஸ்டாகிராமிலும் பேஸ்புக்கிலும் ஸ்னாப்சாட்டிலும் அந்நிய ஆண்களிடத்துல சர்வ சாதாரணமாக கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் இறை அச்சமே இல்லாமல் பேசி வருகிறார்கள். இதெல்லாம் தவறு என்று உங்களுக்கு தெரியாதா? நாளை இறைவன் நம்மளை தண்டிப்பான் என்பதை மறந்து செயல்படுகிறோம். இப்படி செய்யக்கூடிய அத்துணை ஹராமான விஷயங்களுக்கும் நாளை இறைவனிடத்தில் நாம் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும் சகோதரிகளே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ரப்பி ஜித்னி இல்மா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சோழபுரம் கிளை நடத்தும் கோடைக்கால பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே அன்றைய பெண்களும் இன்றைய பெண்களும் என்கிற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வாழ்க்கை முறையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அத்துணை சட்ட திட்டங்களையுமே நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரத்தின் மூலமாக தெல்ல தெளிவாக விளக்கி இருக்கிறார். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல 67வது அத்தியாயத்துல 2வது வசனத்திலே சொல்லுகிறான், இந்த ஒட்டுமொத்த மனித குலத்தையும் நான் எதற்கு தெரியுமா படைச்சிருக்கிறேன்? அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவே வாழ்வையும் மரணத்தையும் நான் படைச்சிருக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து நீங்க செல்வீங்க, எந்த கவலையுமே உங்களுக்கு வராது, எந்த கஷ்டமுமே உங்களுக்கு வராதுன்னு அல்லாஹ் நம்மளை படைக்கலைங்க. அவன் படைத்து வழிகாட்டுவதற்கு அனுப்பப்பட்ட அத்துணை வேதங்களிலும்
இறுதியாக அனுப்பப்பட்ட திருமறை குர்ஆனிலுமே அல்லாஹ் இந்த மனித சமூகத்தை படைத்து சொன்ன செய்தி என்ன தெரியுமா? வல நபுலுவன்னக்கும், உன்னை படைத்தேன், உன்னை சோதிப்பேன், எல்லா வழிகளும் நான் சோதிப்பேன். பசியை கொண்டு சோதிப்பேன், வறுமையை கொண்டு சோதிப்பேன், செல்வத்தை எடுத்து சோதிப்பேன், குழந்தைகள் மூலமாக சோதிப்பேன்னு சொல்லி எல்லா வழிகளும் நான் சோதிப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகமே ஒரு சோதனை களம்தாங்க. அல்லாஹ் இந்த உலகத்துல நம்மளை சோதிப்பதற்காகத்தான் படைத்திருக்கிறான். இன்றைக்கு பெண்களை போதை பொருட்களாகவும் கேவலமாகவும் இழிவாகவும் நடத்தக்கூடிய இந்த சமூகத்துல எந்த மதமுமே பெண்களுக்கு கொடுக்காத சிறப்பையும் கண்ணியத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் கொடுத்திருக்கிறது. இஸ்லாத்திற்காக தன் முதன் முதலாக உயிரையே அர்ப்பணித்து தியாகம் செய்தவங்க யாருங்க? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. இஸ்லாத்தை முதன் முதலாக தன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டவர் யாருங்க? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இனி வரக்கூடிய அத்துணை பெண்களுக்கும் அல்லாஹ் முன் உதாரணமாக இரண்டு நபர்களை கூறுகிறானே, அவர்கள் யார்? இரண்டு நபர்களும் பெண்களைத்தான் அல்லாஹ் சிறப்பித்து கூறுகிறான். கொடுங்கோல் ஆட்சி செய்த ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஈசா நபியுடைய தாயாரான மரியம் அலைஹி வஸல்லம் அவர்களையுமே அல்லாஹ் சிறப்பித்து கூறுகிறான். இந்த பெண்களை இவ்வளவு இஸ்லாமிய மார்க்கம் சிறப்பித்து சொல்வதற்கான காரணம் என்ன? அவர்கள் அனைவரும் இந்த கேடுகெட்ட அற்ப உலக வாழ்க்கையை நேசிக்காம மறுமையை நேசிச்சு வாழ்ந்தாங்க. மறுமைக்காக தன் வாழ்க்கை மொத்தத்தையுமே அர்ப்பணித்து தியாகம் செஞ்சு வாழ்ந்தாங்க. அவர்கள் வாழ்ந்த அதே மண்ணில் தானங்க நம்மளும் வாழ்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? சகோதரிகளை சற்று சிந்திச்சு பாருங்க. அவர்கள் அனைவரும் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்க. ஆனா நம்ம மார்க்கத்தை நம்ம இஷ்டத்துக்கு வளைத்துக் கொள்கிறோம். நம்முடைய மார்க்கத்தில் நம்முடைய பெண்கள் மறுமையை நேசிக்காமல் இந்த அற்ப உலகத்தையே நேசிக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 29வது அத்தியாயத்துல 64வது வசனத்திலே சொல்லுகிறான், ஒமா ஹாதிஹில் ஹயாத்துத் துன்யா இல்லா லஹுவன் வலைபுன். இவ்வுலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் தவிர வேறு எதுவுமே கிடையாது.
வ இன்ன தாரல் ஆகிரத லஹியல் ஹயவானு லவ் கான யஅலமூன். மறுமை வாழ்வே நிரந்தரமான வாழ்க்கையாகும், அவர்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டாமான்னு அல்லாஹ் கேட்கிறான். இன்றைய பெண்களுக்கு இஸ்லாமிய அடிப்படையிலே வாழ்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் நபிகளாருடைய காலத்தில் வாழ்ந்த அன்றைய சஹாபிய பெண்மணிகள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஏராளமான தியாகங்களை செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தியாக பெண்மணி தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த அஸ்மா யாரு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற தோழரான அபூபக்கர் இருக்கிறாரே, அவருடைய மூத்த மகள்தான் அஸ்மா. இந்த பெண்மணி இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஏராளமான தியாகங்களை செஞ்சிருக்கிறாங்க. இதனாலே அந்த பெண்மணிக்கு தாத்துன் நிதாகைன், இரண்டு கச்சுரியாங்கிற சிறப்பு பெயரையுமே இஸ்லாமிய மார்க்கம் வழங்கி இருக்கிறது. அப்படி என்னத்தான் இவங்க இவ்வளவு தியாகம் செஞ்சாங்கன்னு பார்த்தா, ஆரம்ப காலகட்டத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் அனைவரும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏத்துக்கிட்டேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மக்கா காபிர்களால் அதிகம் துன்பத்துக்கு ஆளானாங்க. இதனால இவர்கள் அனைவருமே இறைவனிடத்துல இருந்து ஏதாவது ஒரு கட்டளை நமக்கு வராதானே எல்லாரும் காத்து கொண்டே இருந்தாங்க. அப்ப அல்லாஹ்விடத்துல இந்த வஹி செய்தி இறங்குது. நபிகளாரிடத்துல இறை செய்தி, இறைவன் இறை செய்தி மூலமாக வசனங்களை இறக்குகிறான். என்ன இறக்குகிறான்? இந்த மக்கமாவுடைய நகரத்தை விட்டு நீங்க ஹிஜ்ரத்து செஞ்சு நாடு திறந்து மதீனாவுக்கு போங்க அப்படின்னு அந்த வசனங்களிலே இடம்பெறுகிறது. அப்போ அதே போன்று எல்லா நபித்தோழர்களும் நபி தோழியர்களும் ஹிஜ்ரத்து செஞ்சு முன்கூட்டியே போயிடுறாங்க. இறுதியாக இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கரும் தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு பேரும் புறப்படுவதற்கான ஆயத்த உணவுகளை யார் தயார் செய்யறாங்க அப்படின்னா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் தயார் செய்யறாங்க. உணவை வைக்கிறதுக்கு எந்த ஒரு பாத்திரமும் பையும் இல்லைங்க. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க செய்யறத பாருங்க. நம் அத்துணை பெண்களுக்கும் இது ஒரு படிப்பினை. தன் மேனியில் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஒற்றை ஆடையை தன் ஒரு பகுதியை மானத்தை மறைத்துக் கொண்டு இன்னொரு பகுதியை அல்லாஹுவிற்காக, அல்லாஹுடைய பாதைக்காக தியாகம் செய்கிறார். எப்பேற்பட்ட தியாகம்னு பாருங்க. தன் மேனியில் அணிந்திருக்கக்கூடிய ஒற்றை ஆடையின் சிறு பகுதியை தான் மானத்தை மறைத்துக் கொண்டு இன்னொரு பகுதியை இறைவனுடைய பாதைக்காக தியாகம் செய்கிறார். இதனாலதான் அந்த பெண்மணிக்கு தாத்துன் நிதாகை, இரண்டு கச்சுடையார் என்ற சிறப்பு பெயருமே இஸ்லாமிய மார்க்கம் வழங்கி இருக்கிறது. ஒரு மார்க்கத்தை அறிவதற்காக, தெரிந்து கொள்வதற்காக சொந்த ஊரை விட்டு சொந்த பந்தங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு போறாங்களே, நம்ம மார்க்கத்தை கத்துக்கிறதுக்காக பக்கத்து தெருல பயான் வச்சா கூட வரமாட்டேங்கிறோம், தாவா பணிக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறோம். கேட்டா என்ன வீட்டுல விட மாட்டாங்க, என் கணவர் என்ன அனுமதிக்க மாட்டாரே, எனக்கு சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, எனக்கு வயதாந்த மாமனார் மாமியார்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் தட்டி கழிக்கக்கூடிய பெண்களாகவே நாம் இருக்கிறோம். அன்றைய காலத்துல சஹாபிய பெண்மணிகள் தங்களிடம் இருந்த ஒன்னு ரெண்டு ஆடைகளை வைத்துக் கொண்டே உடல் முழுவதையும் மறைச்சு வந்தாங்க. அந்த ஆடை கிழிஞ்சிருச்சுன்னா தச்சு போட்டுப்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியா? பசி இல்ல, பட்டினி இல்ல, ஆடைகளுக்கு எந்தவித குறையுமே இல்ல. சாரிங்கிற ஒரு ஆடையை எடுத்துக்கிட்டாலே பனாரஸ் பட்டு, காஞ்சி பட்டு, பூனம் சாரி, பராக்கு சாரி, காப்பர் சாரி, பல வெரைட்டிகளை இன்னைக்கு விதவிதமாக அணிகிறோம். இன்றைக்கு ஃபேஷன் என்கிற பெயர்ல வெளியே போகும்போது நாம் எப்படி செல்கிறோம்? இறுக்கமா டைட்டான ஆடைகளை அணிஞ்சிட்டு போறது. ஹிஜாபுங்கிறது எதுக்குங்க? உடலை மறைக்கிறதுக்காக தான் போடுகிறோம். ஆனால் இன்றைக்கு உடலை மறைப்பதற்கெல்லாம் தாண்டி ஹிஜாபே அழகு நிறைந்ததாக, ஜிகு ஜிகன அலங்கரிக்கப்பட்ட ஹிஜாபாக இந்த பள்ளிவாசலையே பெருக்கி கூட்டிடலாம் போல, அந்த அளவுக்கு நீளமான ஹிஜாபாக இறைவனுடைய சாபத்திற்குண்டான ஆடையாக நாம் அணிகிறோம். இது மட்டுமா? அந்த ஹிஜாபுடைய ஷால் எப்படி இருக்குதுன்னா, ஒட்டகத்துக்கு திமில்கள் இருக்கும்ல, அதை போன்று கொண்டைய மேல ஏத்தி போடுறது, மூஞ்சில என்னென்னலாம் மேக்கப் பொருட்களை பூசணுமோ அதை எல்லாத்தையும் பூசிக்கொண்டு போறது, நறுமண வாடைகளை பூசிக்கொண்டு வருவதுன்னு சொல்லி இன்னைக்கு ரசுல்லா எதையெல்லாம் தடுத்தாங்களோ அதையெல்லாம் பெண்களாகிய நம்மிடத்திலே தலை தூக்கி இருக்கிறதை பார்க்கிறோமா இல்லையா?
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இரண்டு கூட்டத்தினர்கள் நரகவாசிகளையே அடங்குவாங்க. அந்த இரண்டு கூட்டத்தையும் நான் பார்த்ததே கிடையாது. முதலாவது கூட்டம் யாரு தெரியுமா? சிலர் பசுமாட்டுடைய வாளை போன்று நீண்ட சாட்டைகளை அவங்க வச்சுக்கிட்டு மக்களை அடிச்சு இம்சிப்பாங்களாம், வேதனை செய்வாங்களாம். இரண்டாவது கூட்டம் யாரு தெரியுமா? மெல்லிய உடை அணிந்து தன் தோள்களை சாய்த்து கர்வத்தோட ஆணவத்தோட நடந்து அந்நிய ஆடவர்களின் பார்வைகளை தன்பால் ஈர்க்கக்கூடிய பெண்கள். லா தத்ஹுலுல் ஜன்னா, இவர்கள் சொர்க்கத்திலேயே நுழைய மாட்டாங்க. ஏன்? சொர்க்கத்துடைய வாடையை கூட நுகர மாட்டாங்க ரசூலுல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்றாங்க. தன் கணவனிடத்தில் மட்டுமே காட்டக்கூடிய அலங்காரத்தை இன்னைக்கு பால்காரனிடத்திலும் அண்டை வீட்டுக்காரனிடத்திலும் திருமண வீட்டு சபைகளிலே அத்துணை அந்நிய ஆண்களிடத்திலும் நாம் வெளிப்படுத்துகிறோமே. பால்காரன் நமக்கு மகரமான ஆனா, அண்டை வீட்டுக்காரன் நமக்கு மகரமான ஆனா, திருமண வீட்டு சபைகளிலே அத்துணை ஆண்களும் நமக்கு மகரமான ஆனா? சிந்திச்சு பாருங்க, இது ஷைத்தானுடைய செயல் இல்லையா? நாம் யாருக்காக நம்முடைய அலங்காரங்களை வெளிப்படுத்துகிறோம்? ஒன்றே ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் சகோதரிகளே. தெரியாம நம்ம ஏதோ ஒரு பாவத்தை செய்துவிட்டால் கூட அந்த பாவத்தை வல்ல ரஹ்மான் மன்னித்து விடுவான். ஆனால் நம்ம தெரிஞ்சே ஒரு பாவத்தை செஞ்சோம்னா அந்த பாவத்தை அல்லாஹ் தன் நாடியோரைத்தான் மன்னிப்பான், தன் நாடியோரை வழிகேட்டிலேயே விட்டு விடுவான். இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் இன்ஸ்டாகிராமிலும் பேஸ்புக்கிலும் ஸ்னாப்சாட்டிலும் அந்நிய ஆண்களிடத்துல சர்வ சாதாரணமாக கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் இறை அச்சமே இல்லாமல் பேசி வருகிறார்கள். இதெல்லாம் தவறு என்று உங்களுக்கு தெரியாதா? நாளை இறைவன் நம்மளை தண்டிப்பான் என்பதை மறந்து செயல்படுகிறோம். இப்படி செய்யக்கூடிய அத்துணை ஹராமான விஷயங்களுக்கும் நாளை இறைவனிடத்தில் நாம் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். சகோதரிகளே, அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். தீனுள்ள பெண் யாரு தெரியுமா? தீனுள்ள பெண் உன்னோட வாட்ஸ்அப்ல பேசக்கூடிய பெண்ணா? இன்ஸ்டாகிராம்ல உன்னோட பேசக்கூடிய பெண்ணா? ஆலிமா படித்த பெண்ணா? இல்ல இந்த லிஸ்ட்ல வரக்கூடிய பெண்களா? அல்லாஹ் கட்டளையிடுகிறான், வக்குல், நபியே நீங்க சொல்லுங்க, பெண்களுக்கு முக்கியமா சொல்லுங்க, வக்குல்லில் முஃமினாத்தி யகுலுல்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன.
முஃமினான பெண்கள் யார் என்றால், தீனுள்ள பெண்கள் யார் என்றால், அவர்கள் தமது பார்வைகளை தாழ்த்திக் கொள்வாங்க, தமது கற்புகளை பேணி பாதுகாப்பாங்க, அந்நிய ஆண்களிடத்துல அலங்காரத்தை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. இவர்கள் தான் உண்மையான தீனுள்ள பெண்கள், மார்க்கமுள்ள பெண்கள் என்று அல்லாஹ்வே திருமறையிலே சொல்லுகிறார். இன்றைக்கு கல்லூரிகளிலும் வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களிலும் ஹிஜாபை பேணக்கூடிய பெண்கள் எத்தனை பேருங்க? மிக மிக குறைந்த எண்ணிக்கை தான். யாருக்காக நம்முடைய அலங்காரத்தை வெளிப்படுத்துகிறோம்? அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல பெண்கள் எல்லாரும் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களிடத்துல மார்க்க சட்டம் கேட்க முடியாதவாறு ஆண்களே உங்களை எப்பவும் சுத்தி நிக்கிறாங்க, இதனால மார்க்கத்தை எங்களால கத்துக்க முடியல, தெரிஞ்சுக்க முடியல, எங்களுக்காக ஒரு நாளை நீங்க நியமிங்க, அந்த நாளை நாங்க மார்க்கத்தை கத்துக்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னதுக்கு ஏற்ப ஒரு நாளை நியமிக்கிறாங்க. அந்த நாள்ல மார்க்க சட்டங்களை, அறிவுரைகளை பெண்களாகிய அவர்களுக்கு நடத்தி வைக்கிறாங்க. இன்றைக்கு அன்றைய சஹாபிய பெண்மணிகள் அறிவை, இல்ம தேடினார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் திரைக்கு முன்னால உட்கார்ந்து நேரத்தை கழிக்கிறாங்க. காலையில போட்ட டிவி நைட்டு தான் ஆஃப் ஆகும். அப்படி அந்த நாடகங்களிலும் படங்களிலும் நமக்கு என்ன சொல்லி தராங்க? நன்மையான விஷயத்தை சொல்லி தராங்களா? எப்படி திருடுவது, எப்படி பொய் சொல்லுவது, எப்படி கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகளை ஏற்படுத்துவது, எப்படி மாமியார் மருமகளுக்குள்ள சண்டைகளை ஏற்படுத்துவது, எப்படி பாலை வச்சு ஒருத்தவனை கொல்றதுன்னு சொல்லி தவறான சித்தரிப்புகளை தானே காட்டுறாங்க. இதை பார்த்து நம்முடைய நேரங்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறோமே. நாளை அல்லாஹ் நம்மளிடத்துல நேரத்தை பத்தி கேட்க மாட்டானா? நீ வாழக்கூடிய காலங்கள்ல உனக்கு எவ்வளவோ நேரத்தையும் காலத்தையும் அவகாசத்தையும் நான் கொடுத்தனேப்பா, நீ அதை எப்படி செயல்படுத்தி கொண்டாய் என்று நாளை இறைவன் நம்ம இடத்திலே கேட்டால் நாம் சொல்ல போகும் பதில் என்னவாக இருக்கும்? சகோதரிகளே, சற்று சிந்திச்சு பாருங்க. அப்ப இனிமேல் வரக்கூடிய காலங்களிலாவது அல்லாஹும் அவருடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே நமது வாழ்வை அமைத்துக் கொண்டு ஈருலகிலும் வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறியவளாய் எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.